ओम शांति।
ஓம் சாந்தி.
ब्रह्म से शिव बाबा पधारे, बोलते ध्वनि ओम।
சிவபாபா பிரம்ம லோகத்திலேருந்து அவதரிச்சு இங்கே வந்திருக்காரு.
ओम की ध्वनि में क्या समाया है?
ஓம் என்ற வார்த்தையில என்ன அர்த்தம் மறைஞ்சிருக்கு தெரியுமா?
ओम शांति में क्या समाया है?
அப் ஓம் சாந்தி என்ற வார்த்தையின் மந்திர சொல்லின் அர்த்தம் என்ன?
आज सतगुरुवार है।
இன்றைக்கு சத்குருவார் நாள்.
सत्य बाबा सच्चिदानंद, सत्यम शिवम सुंदरम,
உண்மையானவரும் எப்பொழுதும் வாழக்கூடியவரும் பேரானந்த மிக்கவுமான சிவபாபா.
सतगुरु सदगति दाता,
அவர் சத்குரு.
सत्य स्वरूप में टिकाने वाला,
அவர் தான் விடுதலை அளிப்பவர்.
सत्य की पहचान देने वाला।
அவர் தான் உண்மையின் வழியில் சத்தியத்தின் உருவத்தில் நம்ம நிலைநிறுத்துபவர்.
तो ओम स्वरूप अविनाशी स्वरूप है। ओम अनादि और अनंत,
ஓம் என்ற வடிவம் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட உருவத்தில் நிலைத்து நிற்கிறது.
और ओम शांति में आत्मा की ओरिजिनल शक्ति, सत्यता की, पवित्रता की,
ஆத்மாவோட உண்மையான சக்தி வந்து அதன் தர்மம் வந்து தூய்மையும் அன்பும் பேரானந்தமும் அதில் அடங்கி இருக்கு.
शांति की, आनंद की समाई। इसलिए परमात्मा को भी ओम कहेंगे, पर परम ओम है, परम पिता परमात्मा है।
நம்ம ஓம் சொல்லும் போது சாதாரண ஓம் இல்லை, அது வந்து சுப்ரீம், அதிமேலான ஓம் என்ற வார்த்தை சாதாரணமாக நம்ம சொல்றது கிடையாது.
हमको आत्मा का सत्य ज्ञान देकर, अपनी सच्ची पहचान देकर, सृष्टि के आदि मध्यम का सत्य ज्ञान देकर,
அப்பா தான் உண்மையான ஞானத்தை உங்களுக்கு சொல்றாரு, உண்மையான அறிமுகத்தை உங்களுக்கு சொல்றாரு. உங்களை பற்றி அறிமுகமும் சரி,
सत्य का संग देकर
அவரை பற்றிய அறிமுகமும் சரி. இப்போ அவர் தான் உண்மையான கம்பெனி கொடுக்குறாரு, அதாவது சகவாசம், உங்க கூட இருப்பார் பாபா.
सतयुग कहलाए। तो आज सत्य का संग क्या है, सत्य का अर्थ क्या है?
அப்போ இன்னைக்கு வந்து உண்மையான சகவாசம்னா என்ன, அதன் ஆழம் என்ன, அர்த்தம் என்ன, அதை வந்து சிவபாபா சொல்றாரு.
सत्य कभी सिद्ध नहीं करता, सत्य कभी जिद नहीं करता, सत्यता में निर्भयता है,
சத்தியத்தைங்க நம்ம அழுத்தி சொல்லணும், ப்ரூஃப் பண்ணணும், அதை மற்றவங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை.
सत्यता में शक्ति है, सत्यता में समय
உண்மையும் நேரமும் வரும்பொழுது தன்னைத்தானே சத்தியம் நிரூபித்து காட்டிக்கும்.
संकल्प श्रेष्ठ है।
சத்தியம் தன்னை தன்னே நிரூபித்து காட்டும்.
इसलिए सतयुग जिसमें प्रकृति भी सत्ताई, प्रकृति में भी सच्चाई और सतो प्रधानता है, और प्रकृति के साथ आत्मा जो शरीर के साथ काम करती है वो भी सतो प्रधान कर।
சத்தியுகத்தில் இந்த இயற்கை கூட வந்து சதோ பிரதான் நிலையில தான் அது இயங்கும், உங்களுக்கு உதவி செய்யும்.
बाकी सत्संग तो दुनिया में बहुत है, कहीं भी कथा होती है,
அப்போ உண்மையின் அடிப்படையில் சத்தியமான சிவபாபா கூட உங்களோட உறவை வச்சுக்கோங்க.
बिल्कुल कैमरे में सत्संग में गए। परंतु अगर देह के भान में, प्रकृति के अभिमान में, अहंभाव में बैठे कितनी भी अच्छी बातें सुन रहे हो, रोचक कहानियां सुन रही हो, तो आत्मा को सत्य का संग, सत्य स्वरूप में स्थित होकर के सत्य के संग का रंग।
அவ பக்தியில கூட எங்க நாங்கள் வந்து பல சத்சங்கம் போறோம்னு நிறைய பேர் சொல்றாங்களே, ஆனால் அது உண்மையான சகவாசம் கிடையாது. என்னதான் அங்கே வந்து நல்ல விஷயத்தை பேசினா அங்கே தேக அகங்காரமும் தேக அபிமானமும் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க தீதி. நமக்கு அந்த அனுபவம் இருக்கு தானே.
इसलिए सच्चिदानंद आपको बार बार
அங்கே வந்து மனிதர்களை வந்து போற்றுவாங்க, இங்கே கடவுள் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு.
अपने सत्य स्वरूप में स्थित होना, अपने से मिलन मनाना, आत्मा उसको कंपनी और कंपेनियन बना दे,
சச்சித் ஆனந்தமாக இருக்கிற பாபா வராருங்க. இப்போ பாபா என்ன பண்ணுறாரு? நம்மளோட உண்மையான சுய தர்மத்தில் நம்மளை நிலையாக்குறாரு. இப்போ
तो वो सत्य में सदा सुरक्षा है, सत्यता की नाव डूबती है।
சிவபாபா தான் இப்போ நம்மளோட உண்மையான சகபாடியாக வராங்க.
तो आज बाबा हम बच्चों को बता रहे हैं कि सत्संग की जरूरत
சத்திய படகுங்க ஆடும் அசையும், ஆனா மூழ்காது.
कारण क्या है? असत्य में भरा है, दुख है, अशांति है, चिंता है, झगड़ा है,
எதனால் இப்போ இந்த உண்மையான சகவாசம் தேவை? அதை பாபா கற்றுக் கொடுப்பாரு, இப்போ சொல்லி புரிய வைப்பாரு பாருங்க.
परेशानी है, तो सब प्रकार के दुख से मुक्त कर
சத்தியமான விஷயம் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்மக்கிட்ட ஆணவம், அகங்காரம், பொறாமை இது எல்லாமே இருக்கும்.
आत्मा को सच्चा सोना बना देते हैं, सुंदर बना देते हैं। इसलिए परमात्मा
அப்போ இது என்ன பண்ண ஆத்மாவை சக்தி இழக்க வைக்கும்னு சிவபாபா சொல்றாரு.
सत्यम शिवम सुंदरम, जो सत्य है वो कल्याणकारी,
இறைவனே உண்மையானவர், சத்தியமானவர் என்று புகழப்படுகிறார்.
वो आत्मा को सुंदर बनाता है।
There are lot of praises for Lord Shiva because he is the eternal truthன்னு சொல்லுவாங்க.
इसीलिए अपने आप के सत्य स्वरूप में स्थित होकर और परमात्मा सत्य है, उनके साथ संबंध जोड़ना और संबंध के सुख का अनुभव करना ही
சத்தியமான நிலையான என்றும் இருக்கும் ஆதிசிவன் சிவ பரமாத்மா. உண்மையான அவரோட உங்களோட உறவை இப்போ உருவாக்கி கொள்ளுங்கள், அதை என்ஜாய் பண்ணுங்க பாபா கூட உள்ள உறவை இந்த சங்கம யுகத்தில்.
से शुद्ध।
அவர் தான் உண்மையானவர்.
ओम शांति।
ஓம் சாந்தி.
सत्ताईस।